வணக்கம் மக்களே. சாயங்காலம் அந்தி மந்தாரம் பூக்கள், மஞ்சள் கலரு. இன்னைக்கு எல்லா கலரும் பூக்கல்ல பார்த்துருங்க. அதுவும் சரியாக விரிஞ்சு வரல. இது டபுள் கலர், மஞ்சளும் வாடாமல்லி கலரும். இதுலேயும் வெள்ளையும் இந்த கலரும் இனிதான் விரிய போகுது பார்த்துருங்க. மணி ஆறே முக்கால் ஆகுது, அப்படியும் என்ன விரியலை பார்த்துருங்க. இங்கே வெள்ளை அப்படியே கொஞ்சோண்டு விரிஞ்சு நிற்கி பாருங்க. அந்தி மந்தாரம் ஒன்று, ரெண்டு, வெள்ளையில் கலர் ஒன்று, மூணு, தனி வெள்ளை ஒன்று, நாலு பூ இன்னைக்கு பூத்துருக்கு. பூக்கள் பறிக்கிறோம் மல்லிகையில். இன்னைக்கு ஒன்பதாவது நாள். ஒன்பதாவது நாளாட்டு பூக்கள் குறைஞ்சாச்சு. சொன்னேன் இல்லையா, ஏழு நாள் தான் நிறைய இந்த சீசனில் வாரது, ஏழு நாள் தான் பூக்கும்னு. அதுபோல் என்ன எட்டாவது நா ஒன்பதாவது நாள். ஏழு நாளையிலே கொஞ்சம் குறைய தொடங்கிட்டு இருந்தாலும் மொட்டுக்கள் நிற்கி இன்னும் ரெண்டு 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 மூணு ரெண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். ஏழு நாளாட்டு கிடச்சது போல் நிறைய மொட்டுக்கள் கிடைக்காது, கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும். இந்த மல்லிகையில் நல்லா குறைஞ்சிட்டு இதெல்லாம் நிற்கிறத பறிப்போம். பறிச்சிட்டு எவ்வளோ நீ கிடச்சிருக்குன்னு காட்டேன் பாருங்க. இருவாச்சிலையும் மொட்டுக்கள் நிற்கிது. இது விரியுதா என்னன்னு தெரியலை, என்னால் பறிக்கலை. நாளை விரிஞ்சிருந்தேன்னா நாளை பறிக்கலாம். இது வாசம் இல்லாத முல்லை. நித்திய கல்யா நித்திய மல்லியிலையும் பூ பறிக்கிறோம். வாடாமல்லியிலையும் கொஞ்சம் பூக்கள் பறிக்கிறோம். இன்றைக்கி சாயங்காலம் வேளன் சாயங்காலம் கொஞ்சோண்டு வாடாமல்லி, மல்லிகை, வாசமில்லாத முல்லை, நித்திய கல்யாணி எல்லா பூக்களும் பறிச்சிருக்கோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேளாண் மாலை பூ பறிச்சிருக்கோம். வணக்கம்.